ரீனா, ஷாலினி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன். ஆதி எங்க? சார் ஓபி பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காரு. சாரை பார்க்கறதுக்காண்டி வந்தியா? நீ ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணு, நான் சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன், சரியா? இல்ல இல்ல, நான் ஆதி பக்கலாம் வரல. இங்க ஜாயின் பண்றதுக்காண்டி தான் வந்திருக்கேன். எனக்கு காலேஜ் முடிஞ்சிட்டு முடிஞ்ச 6 மந்த்ஸ்க்கு மேலேயே ஆகுது. அதுக்கப்புறம் மேரேஜ் அது இதுன்னு போனதுனால ஜாயின் பண்ண லேட் ஆயிட்டு. ரேஷ்மாக்கா வந்துட்டாங்களா? ரேஷ்மா மேம் இன்னும் வரல. மேம் வர்றதுக்கு இன்னும் 1 ஹவர் ஆகும். மேம் எப்பயுமே 9:30க்கு தான் வருவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே. நான் அது வரைக்கும் ஆதி கேபின்ல வெயிட் பண்றேன். இல்ல சார் ஓபி பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காரு. ஓபி பேஷண்ட் தானே பார்த்துட்டு இருக்காரு. நானும் இங்க ஜாயின் தானே பண்ண வந்திருக்கேன். நானும் லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும்ல. பரவாயில்ல, ஆதிக்கு நான் வர்றதுனால ஏதோ டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது, நான் பேசிக்கிறேன். இல்ல அது வந்து என்னன்னா, சார் ஓபி பேஷண்ட் பார்க்கும்போது யாராச்சும் வந்தாங்கன்னா திட்டுவாரு. முன்ன மாதிரிலாம் இல்ல, சார் இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. அதான். அது வேற யாராச்சும் இருந்தாலும் திட்டுவாரு, நான் இருந்தாலும் திட்ட மாட்டார். சரியா, நான் பேசிக்கிறேன். அது வந்து நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்க உள்ள போங்க. அது சரி, என் ஹஸ்பண்டை பாக்குறதுக்கு உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ள போகணுமா? ஆ, நானே உள்ள போய் பேசிக்கிறேன். அப்படி சொல்லல ஷாலினி, அது நான் எதுவாக இருந்தாலும் நானே பேசிக்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. ஏதோ தெரிஞ்சவங்களாச்சேன்னு பேசலாமேன்னு பேசினேன், அவ்வளவுதான். மற்றபடி ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க வேண்டாம். சாரி. ம், பரவாயில்ல. ம், நல்லா வாங்கி கட்டிக்க போறீங்கன்னு மட்டும் தெரியுது. சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. போங்க, நல்லா தருவாரு, வாங்கி கட்டிக்கோங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. பாவமாச்சேன்னு சொன்னேன், ஓவர் திமிரு தான்.
யாருக்கு ஓவர் திமிரு?
நீயா? கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
என்னன்னு பயந்த?
அதெல்லாம் எதுவும் இல்ல. நீ என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்க? வேலை இல்லையா உனக்கு?
ஐயோ, கேஸ் ஃபைல் ஒன்னு இருந்துச்சுல, அதுல சைன் வாங்கணும். அதான் ஆதி சார் ஃப்ரீயா இருக்காருன்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். ஓபி பேஷண்ட் இருக்காங்களா?
ம், ஆமா.
சரி, யார பத்தி ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நீ வேற, யோசனைலாம் இல்ல, எங்க வாங்கி கட்டிக்க போறாங்களோன்னு.
ம், புரியல.
ஷாலினி வந்தாங்க.
ஷாலினியா? அவங்க ஏன் இங்க வரணும்? அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பாரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டே இருக்காங்க. ஆதி சார கல்யாணம் முடிச்சிருக்காங்க தான், அதுக்குன்னு எப்பவுமே ஹாஸ்பிட்டல்லே இருக்கணும்னு என்ன இருக்கு? ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. என்ன?
ஹலோ ஹலோ மேடம், அவங்க அவரோட ஒய்ஃப், சரியா? ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. என்ன மறுபடியும் பழைய நிலைமைக்கு போன மாதிரி இருக்கு. மது, இதையாச்சும் பண்ணி வச்சிடாத.
சிச்சி, எனக்கெல்லாம் அந்த ஆள் மேல இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, இப்பெல்லாம் அந்த ஆளை கூட நான் மதிக்கிறதே இல்ல. அதுவும் இல்லாம கல்யாணமான அங்கிள் எல்லாம் நான் ஏன் பார்க்க போறேன்?
எது அங்கிளா?
ஆமா, அங்கிள்னு சொல்ல முடியும். கல்யாணமான பொண்ணுங்க ஆண்டின்னு தானே சொல்றாங்க. அப்ப கல்யாணமான பையனையும் அங்கிள்னு சொல்ல முடியும். அவர் அங்கிள் ஆயிட்டாரு, அவரை பத்தி இனிமே நான் என்ன பண்ண போறேன்? அதுவும் இல்லாம அவர் மேல எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்ல.
இல்லாம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இல்ல, நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
ஐயோ நீ வேற. என்னன்னா, சாரு ரூம்ல ஓபி பேஷண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஷாலினி வந்தாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க தான் கூப்பிட்டாங்க. சரின்னு பேசினேன். ஏதோ அவங்க கிட்ட நான் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னா இது அவங்க ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப பிஹேவ் பண்ணிட்டு போனாங்க. சார் ஓபி பேஷண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாரா இருந்தாலுமே திட்ட தான் செய்வாரு. ஏன் ரகு சாரே உள்ள போனாலும் அந்த பேஷண்ட் போயிட்டதுக்கு அப்புறம் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வராதடா பேஷண்ட் பார்க்கும் போதுன்னு சொல்லி. அப்ப ஷாலினி போனா திட்டு விழுமா விழாதா?
மனுஷன் கண்டிப்பா கடிச்சு கொதற போறாரு. போட்டோம், பெரிய இவங்களாட்ட பேசிட்டு போனாங்களே, அவங்க திட்டு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு என்ன? நீ வா, கேஸ் ஃபைல்ல கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு, அதை மட்டும் எனக்கு சொல்லி கொடு.
உனக்கு ஒரு கேஸ் ஃபைல் கூட ஃபில் பண்ண தெரியாதா? எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். உன் கூட மல்லடிக்கிறது எனக்கு வேலையா இருக்கு. வா. இந்த ரெபேக்கா வர வரவே இல்ல, நேரம் வராச்சு. ஒரு இன்டர்னா இருந்துகிட்டு இவ்ளோ லேட்டா வந்தா எப்படி?
ஏ சும்மா கடம்பல, எங்கேயோ கிளம்பல நானு. யாம்ல போய் அழுதுகிட்டு கிடக்கா?
நேத்து எங்க அப்பா வந்தாருல, அங்கதான் போனோம்.
ஏலே, அது உன் அம்மா கிட்ட போய் கேளல, என் கிட்ட ஏன் கேக்கா நீ?
அம்மா கிட்ட கேட்டா அம்மா அடிப்பா.
நல்ல ஆளுதான்ல நீ, நல்ல ஆள் தான். இந்த கேள்வியை எப்படியாச்சும் ஏமாத்தி இங்க இருந்து ஓடிடணும் உனக்கு, அப்படித்தானே? நல்லா இருக்கியா நீ. மாமன மாதிரியே புத்தி. எப்படியெல்லாம் இந்த கிழவியை ஏமாத்தணும்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா.
பாட்டி.
என்னம்ல?
அப்பா கிட்ட போகணும்.
இல்ல, அவனுக்கு ஒரு நாள் தானே உனக்கு தெரியும். ஒரு நாள் தெரிஞ்சவனுக்காண்டி அழுதுட்டு இருக்கிய. என்னைக்காச்சும் இந்த பாட்டி கிட்ட போனோம்னு அழுதுருக்கியா நீ? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவன். இத்தனை நாள் இவனை போய் தூக்கி வளர்த்திருக்க மாதிரி என் புத்தியதான் செருப்பாளி அடிக்கணும். ஆளையும் மண்டையும் மண்டையே கொட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன். அமைதியா இருந்துரு. உன் அம்மா கறி வந்தா நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு என்கிட்ட திட்டுவாளே. அமைதியா இருல கொஞ்ச நேரம். இல்ல இல்ல, ரயில் வண்டி ஆரம்பிக்காதல.
ரோஷன்,
என்ன?
நான் இப்ப வீட்டுக்கு கிளம்புவேன். என் கூட வேணா வரியா? நான் வேணா உன்னை கூட்டிட்டு போறேன்.
எனக்கு அப்பாக்கு தான் போகணும். நான் நாளைக்கு உன் கூட வரட்டா?
ஐயோ ரோஷன், அவரு இப்ப வேலையில இருப்பாரே, அவர்கிட்ட எப்படி கூட்டிட்டு போக முடியும் உன்னை? அதுவும் இல்லாம ரேஷ்மக்காக்கு தெரிஞ்ச உன்னை ரொம்ப திட்டுவாங்க. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன். நீ வேணா என் கூட வாயேன், நம்ம ரெண்டு பேரும் அங்க போவோம். ஓகேவா?
வேண்டாம்.
இவன் பெரிய இவன், இவன் சொல்றதை நம்ம கேட்கணும். ஆளை பாரு ஆளை.
நீங்க தானே ட்ரெஸ் போட்டீங்க வெளிய போட்டு போறேன்னு.
ஏம்மா என்ன பேச்சு பேசுது இது? வாயில புடிச்சு குத்தி விடுவேன்னு சொல்லிட்டேன். நான் எப்பெல்லாம் வெளியே கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்? இனிமே பாட்டி கீட்டின்னு வந்தா வாயை அடிச்சு உடச்சிருவேன். ஆமா அத்தை வாதா சைனி, காப்பி எடுத்துட்டு வந்தியா? குடு. காலையிலே எதுக்கு அவனை அள வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் எங்கடி அள வச்சுக்கிட்டு இருக்கேன்? அவனாதான் சட்டையை போடு பேண்ட்டை போடுன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். சரின்னு போட்டு விட்டா வாங்க அப்பாவை பார்க்க போலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன காலையில எந்த நேரத்துல இந்த இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். நானும் எத்தனை தான் சொல்லி சமாளிக்கிறது? வேணும்னா உன் பேராண்டி கிட்ட நீ வேணா எதையாச்சும் சொல்லி சமாளிக்கிறதுனா சமாளி. ஆமா குழந்தை அப்படிதான் கேட்கும். அதுக்காண்டி வாயில பிடிச்சு குத்துவேன், மண்டையை அடிச்சு உடச்சிருவேன், இப்படி எல்லாமே பேசுவாங்க. ஆமாமா ஆமா, எனக்கு பேச தெரியாது, நீ வேணா சொல்லி கொடு, நான் கத்துக்கிறேன். இந்த வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. நாங்க காப்பி பிடிங்க. சரி, நல்லா தானே இருந்தா திடீர்னு என்ன வவ்வு வவ்வுன்னு குலைச்சிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா?
எல்லா வேலையும் நானே செய்யணும்னா எரிச்சலா தான் இருக்கும் எனக்கும். நான் ஒன்னும் மாடோ மிஷினும் இல்லையே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யிருக்கு. மனுஷி தானே, அப்ப எனக்கும் வலிக்க தான் செய்யும்.
ஓ, நீ அப்படி வரியோ? சரி சரி சரி. என்ன வேலை செஞ்ச? தின்னுட்டு சும்மா உறங்கிட்டு கிடக்கேன். ஆ சரி மருமகள, போ போயிட்டு உறங்கு. அத்தை பின்ன என்ன? முருகன் ஒரு 10 நாள் தான் வராம இருக்கான் வீட்டுக்கு, அதுக்கே உனக்கு செய்ய முடியல. ஆ ஊன்னு குதி குதின்னு குதிக்க. இன்னும் அவன் ஒரே அடியா நின்னுட்டானா வேலையை விட்டு உன்னெல்லாம் கையில பிடிக்க முடியாது போல. ஒரே ஒரு காப்பி தானே கேட்டேன், அந்த காப்பிக்கே இவ்வளவு வரத்து வந்துகிட்டு இருக்கா நீ. முடியலன்னா விட்டுரு, வேலையை வேணா வாங்கி சாப்பிடுவோம், வேற என்ன பண்ண? நான் ஒன்னும் உங்களை சொல்லல, ஆமா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு பொதுவா சொல்றேன். ஓ சரி சரி, யார பொதுவா சொல்றேன்னு தெரியுது. நான் பொதுவா தான் சொன்னேன். ஆமாமா ஆமா, பொதுவா தான் சொன்னேன். சரி, ரேஸ்மா மேலதானே இருக்கா, அவகிட்ட போய் சொல்ல வேண்டியதுதானே, கொஞ்சம் வேலை கிடக்கு செஞ்சு கொடுத்துட்டு போன்னு சொல்லி. அவ என்ன வீட்டுல சும்மாவா உட்காந்துக்கிட்டு இருக்கா எல்லாரும் மாதிரியும்? அவ வேலை சொல்லியே பார்க்க வேண்டாமா, வேலைக்கு போறா. ஓ, நேத்து ராத்திரி நேரத்துல பாத்திரத்தை போட்டு உருட்டிக்கிட்டு கிடந்திய, அப்ப வீட்டுல தானே இருந்தா ரேஸ்மா, அப்ப சொல்லிருக்கலாம்ல அவகிட்ட. எல்லா நேரமும் அவளையே சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு சிலவங்க தான் புரிஞ்சுக்கணும், இப்படி வேலை செய்யறாங்களே பாவம் வேலை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, வந்து நல்லா குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துக்கிறாங்க. வேற என்னத்த சொல்லுறது?
அத்தை, நான் ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு கேட்டனே காலையில வந்து. நீங்க தான் எதுவும் செய்ய வேண்டாம் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ வந்து திட்டுறீங்க.
எம்மாடி, உன்கிட்ட யாராச்சும் பேச முடியுமாமா? உன்கிட்ட பேசினாலே உனக்கு திட்டுற மாதிரி தான் தெரியும். உன்கிட்ட நான் ஏதாச்சும் சொன்னேனா அனு வேலை செஞ்சு தர மாட்டேங்கிறான்னு சொல்லி என் வாயி ஏதோ உளறிட்டு கிடக்கேன், வேலை செய்யறவ புலம்பிக்கிட்டு உனக்கு வலிக்குது போல உன்னை குத்தி கட்டுற மாதிரி. நான் யாரையும் எதுவும் சொல்லலை, நான் என் போக்குல அமைதியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, மண்டையில எதனா அடிபட்டுச்சோ? அத்தை இல்ல இல்ல கேட்டேன். மருமவள திடீர்னு என்ன பார்த்து சிரிக்கா, கண்டிப்பா மண்டையில அடிதான் பட்டுருச்சுன்னு நினைக்கேன். <laughs> வா ரகு. ஓ கதை அப்படி போகுது. சரி சரி சரி.
ரோஷன், நீயும் அழுதுகிட்டு இருக்க? காலையிலேயே சத்தமா இருக்கேன்னு மேல வந்தா நீ தான் அழுதுகிட்டு இருக்கியா? ஏன்?
மாமா, அப்பா பார்க்கணும்.
இவன் அலப்பற தாங்க முடியல, ஒரே அப்பாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும்ட்டு. உன் அப்பா ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாரு. உன் அம்மா என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
அம்மா எதுவும் சொல்ல மாட்டா.
ஆமா ஆமா, இவரே எல்லாத்தையும் சொல்லிடுவாரு. சரி, மாமா வெளியே போற அனுவை கூட்டிக்கிட்டு, நீ வேணா எங்க கூட வரியா? அனு வீட்டுக்கு அந்த பாட்டி இருப்பாங்கல்ல, அங்க போவோம்.
ரகு.
என்னம்மா?
சாப்பிட்டியா? சாப்பாடு எதுனா எடுத்து வைக்கவா?
இல்லம்மா வேண்டாம், பசிக்கல. அனு நீ சாப்பிட்டியா?
ம்.
டேப்லெட் போட்டியா?
ம்ஹும்.
உனக்கு ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, மருந்து சாப்பிடு டேப்லெட் போடு, மருந்து சாப்பிடு டேப்லெட் போடுன்னு. எந்தி போ.
ரகு, ஏன்யா மாசமா இருக்க பிள்ளைகிட்ட இப்படி கத்துற?
ஐயோ பாட்டி, உங்களுக்கு தெரியாது, டேப்லெட்டே கரெக்டா போட மாட்டேங்கிறா, வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்த வாட்டி இல்லைன்னா டேப்லெட் போட முடியல, வாமிட் சென்சேஷன் அதிகமா இருக்குன்னா டேப்லெட் மாத்தி எழுதிக்கோ ரேஷ்மா கிட்ட சொல்லின்னு சொல்றேன் ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு. அதுவும் செய்ய மாட்டேங்கிறா. என்னதான் பண்ண சொல்றீங்க? அப்படி சொன்னாதான் கேப்பா.
ஆமா ரகு, இப்படி எல்லாம் சொன்னாதான் கேட்பாங்க. இல்ல அத்த சொன்னேன். எப்ப எப்பன்னு இருக்க நீ? நான் என்ன எப்ப எப்பன்னு இருக்கேன்? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. ஏன் ஏன் ரகு, அனுவா அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறியோ?
தெரியல பாட்டி எனக்கு.
மதியம் தான் கிளம்பலாம்னு நினைச்சேன். மதியம் ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. அதான் காலையில கூட்டிட்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு ஈவினிங் ஸ்ட்ரெயிட்டா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாமா இல்ல அங்கேயே கூட்டிட்டு போயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அங்க போனாலும் தனியா தான் இருப்பா. அவங்க அம்மா வீட்லயாச்சும் அவங்க அம்மா அவங்க அத்தை அவங்களாம் இருப்பாங்கல்ல, அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் சரி சரியா. அதுக்கு நீ இங்கேயே விட்டுட்டு போலாம்ல அனுவ. நீ இன்னும் போக செய்யல, இங்கதான் நின்னு என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காவல, அப்படிதானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, டீ கப் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். அப்பதான் அப்படியே பேசுறது காதுல விழுந்துச்சு. நான் ஒண்ணும் நின்னு ஒட்டுலாம் கேட்டுக்கிட்டு இல்ல. உடனே வந்துருவீங்களே. நீ ஒட்டு கேட்டியா ஒட்டாம கேட்டியான்னு எல்லாமே தெரியும். இந்தா இதுல சர்க்கரையை போடாம எடுத்துட்டு வந்திருக்கு, குடிக்க முடியல வாயில, எடுத்துட்டு போ. கொடுங்க. இந்த கிழவிக்கு ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வாயை உடைக்க போறேன் கிளவி கிளவின்னுக்கிட்டு.
அம்மா சொன்னதும் சரிதானே. அப்ப இங்கே விட்டுட்டு போறேன், இங்கே இருக்கட்டும். மதியம் மீட்டிங் முடிச்சுட்டு எப்படி வந்துருவேன் சீக்கிரமா. ஒரு 6:30 இல்லைன்னா 7:30க்கு வந்துருவேன் நைட்டு. அப்போ வந்து நான் அப்படியே கூட்டிட்டு போயிடுறேன்.
ரகு அது வந்து வேண்டாயா, நீ உங்க அம்மா வீட்லயே கூட்டிட்டு போய் விடு.
ஏன் பாட்டி?
சொல்லுறல.
பாட்டி அவளாதான் இங்க வந்து அப்படியா கூட இருக்கணும் குழந்தை கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருந்தா போர் அடிக்குதுன்னு. இருப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. கரெக்டா சாப்பிட்டுட்டு டேப்லெட் மட்டும் போடுறாளான்னு பாத்துக்கோங்க. அந்த ரெண்டு விஷயத்த மட்டும் பண்ண மாட்டான், மத்த எல்லா வேலையும் பாப்பா அவ கரெக்டா. ஆளு பாரு குட்டுச்சி. சரி நான் கிளம்புற பாட்டி, நேரமாச்சு.
சொல்லிட்டு போய் அவகிட்ட.
சரிங்க பாட்டி.
பாட்டி மாமாவும் போச்சு, இப்போ என்ன பண்ணுறது?
ஒண்ணும் பண்ண முடியாது, ரெண்டு பேரும் படுத்து உறங்க வேணா செய்வோம். வரியா உறங்குவோம்? நீ ஒரு கரைக்கு உறங்கு, நான் ஒரு கரைக்கு உறங்குறேன், கரெக்டா இருக்கும். என்ன சொல்றா?
ப்ளீஸ் பாட்டி, நானும் போறா போகிறதுக்கு.
ஏலே என்னமில்ல உனக்கு அப்பா பைத்தியம் முடிச்சு போயிருக்கே. ஐயோ கடவுளே, நீ பண்ற அறத்து இருக்கே. வா, உன் அம்மா கிட்ட திட்டு வாங்க வைக்கணும்னு இன்னைக்கு முடிவு பண்ணிட்டா. வா போயிட்டு பேசுவோம். யார் என்ன பண்ண.
சாரி, தெரியாம பண்ணிட்டேன். சாரி சாரி, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். சாரி. நான் அழுதுட்டு இருக்கேன், உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
இல்ல இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொன்னல, அதான் சிரிப்பு வந்துட்டு. எனக்கு நல்லா தெரியும் இன்னும் 2 நாள்ல ஒரு சண்டை வரும், அந்த 2 நாளைக்கு திரும்பி உட்காந்து இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லி. லூசு, நானும் தப்பு பண்ணிட்டேன், நீயும் தப்பு பண்ணிட்ட, இப்படி எடுத்துக்கலாம். அழுகாத சரியா? என் மேலேயும் தப்பு இருக்கு. உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தேவை இல்ல, உனக்கு ஏதாச்சும் வேணுமான்னு நானும் உனக்கு கேட்டிருக்கணும். மொத்தமா அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்க கூடாது. என்னால தானே நீயும் கோவப்பட்ட, அப்போ எப்படி உன் மேல மட்டும் தப்புன்னு சொல்ல முடியும்? அப்போ நானும் சாரி.
வீராப்பா போனீங்க, அப்படி போக வேண்டியதானே? கீழே போயிட்டு எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க?
போகணும் தான் போனேன், நீ தானே சொன்ன சண்டை போட்டாலும் போகக்கூடாது அப்படின்னு. அதான் கரெக்டா நடந்துக்கிட்டு தானே, இனிமே கரெக்டா நடந்துப்பேன். மன்னிச்சு ஏத்துப்பியா? இன்னொரு சான்ஸ் கிடைக்குமா?
ஒழுங்கா பாத்துக்கிட்டா இன்னும் சான்ஸ் தருவேன்.
சாரி, அழுகாதடி, சிரிடி.
இருந்தாலும் எல்லாரும் முன்னாடியும் ஓவர் அசிங்கப்படுத்திட்டு இருந்தோம். நான் என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நானும் உன்னை எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்துட்டேன்ல. அழுகாதடி, லூசு பொண்டாட்டி.
ஆ?
ஆமா பின்ன இப்படி அழுதுகிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? இங்க வா.
ம்ஹும்.
ஓ, சொன்னா கேட்க மாட்டேன் உன்ன.
ஆ!
விடுங்க.
அது ஏங்க விடணும்?
ஐயோ விடுங்க.
சாரிடி, என் மேலேயும் தப்பு இருக்கு. இனிமே என்ன நடந்தாலும் உன் கூடயே இருப்பேன். என்ன பிரச்சனை வந்தாலும் விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டேன். இன்னொரு சான்ஸ் கண்டிப்பா இருக்குன்னு தெரியும். தருவதானே?
என்னது?
சான்ஸ்?
சீ போங்க.
<laughs> ஆமா, அது இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். சொல்லவா?
என்னது?
வீட்டுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, அது
வருவேனா மாட்டேனான்னு கேக்குறீங்க தானே? கண்டிப்பா நீங்க கூப்பிட்டா வருவேன். போலாமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அது இல்ல, நான் கூப்பிட்டா வருவேன்னு தெரியும். இது வந்து என்னன்னா, நான் மறுபடியும் நம்ம வீடு, அது என் வீட்டுக்கு, அம்மா இருக்க வீட்டுக்கு போலான்னு நினைக்கிறேன்.
விடுங்க முத்துமாரி.
என்னாச்சு லூசி, என் மேல கோவமா?
எனக்கு அங்க வர்றதுக்குள்ள எந்த விருப்பமும் இல்ல. ப்ளீஸ் எனக்கு கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு அங்க வர்றதுல விருப்பமே இல்ல. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. மறுபடியும் மறுபடியும் அங்க வந்து என்னால அசிங்கப்படவே முடியாது. அதுவும் உங்க அம்மா கிட்ட நேத்து எவ்வளவு ஒரு மாதிரி பேசினாங்க தெரியுமா? நீங்க இல்லைன்னு உடனே என்னால மறுபடியும் இந்த பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியாது. கண்டிப்பா அங்க வந்து நம்ம பழைய வீட்டுக்கு போயிருவோம். அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அங்க போறது இல்ல உங்ககிட்ட சொல்லுங்க.
இங்க பாரு, அது ரொம்ப அவுட்டர்ல இருக்கு ஆபீஸ்ல இருந்து. அதுவும் இல்லாம இப்போ ஆபீஸ் வேற ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நெக்ஸ்ட் நான் போனேன்னா டிராவலிங் மட்டும் எனக்கு 2 ஹவர் ஆகுது போறதுக்கு மட்டுமே. டிராஃபிக் நைட்டு இன்னும் டிராஃபிக் ஆகுது. ஸோ கண்டிப்பா நான் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனாலதான் சொல்றேன். அதுக்கு நீ அங்கேயே இருந்தேன்னா கூட எனக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ல. நான் உன் கூடவே இருக்கேன், விட்டுட்டு நான் போக மாட்டேன். அனு வீட்டுல எப்படி ஒண்ணு விட்டுட்டு போகணும் அந்த மாதிரி இல்லாம இங்க நம்ம மேல ரூம் இருக்குல்ல, நான் உனக்கு மொத்த செட்டப்பும் மேல பண்ணி தரேன். அதை பத்தி பேச வேண்டியது அம்மா கிட்ட ஏன் பொறுப்பு. இதுல அம்மா உன்கிட்ட இன்வால்வ் ஆகவும் மாட்டாங்க, நீயும் அம்மா கிட்ட இன்வால்வ் ஆகவும் வேண்டாம். நான் பாத்துக்கிறேன். உன்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ப்ளீஸ் என்ன நம்புடி. எனக்காண்டி எனக்காண்டி என் கூட வருவியா மாட்டியா? இங்க பாரு, நான் உன்னை ஏமாத்துறேன்னு மட்டும் நினைக்காத. சத்தியமா சொல்றேன், அம்மாவால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா கிட்ட நான் பேசுறேன். ப்ளீஸ், என்னோட சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? உங்க அம்மாக்கு என்ன கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. அங்க என்னால வந்து இருக்க முடியாது முத்துமாரி. ஏதோ குழந்தைய வச்சுக்கிட்டுலாம் நான் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குனா கூட அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் அங்க. நான் அதனாலதான் அங்கிருந்து வந்தனே. இதுல அனுவோட அம்மா கிட்ட வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மறுபடியும் அந்த இடத்துக்கே போனா நல்லா இருக்காதுன்னு தோணுது. நம்ம இங்கே இருந்துக்கலாம். அதனாலதான் சொல்றேன், வேண்டாம் முத்துமாரி, அங்கெல்லாம் போக வேண்டாம். எனக்கு அங்க செட் ஆகாதுன்னு தோணுது.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, உன்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் உனக்கு மொத்த செட்டப்பும் மேலேயும் ரூம்லயும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ப்ளீஸ் எனக்காண்டி. அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அம்மா கிட்ட பேசி பர்மிஷன் வாங்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா?
மேல ஏற்கனவே ரூம் நம்மளுக்கு இருக்குதான், ஆனா கிச்சன் எல்லாமே ஒன்னா தானே இருக்கு. கீழே நான் கீழே வரணும், குழந்தைக்கு எதனா தேவைன்னா ரெடி பண்ணணும், எனக்கு எதனா தேவைனாலும் கீழே தான் வரணும். சின்ன சின்ன சண்டை வரும், அதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் சின்னதா தூங்கிட்டாலோ எழுந்து கீழே வரலனாலோ டைமிங்க்கு உங்க அம்மா உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மகாராணி இன்னும் எந்தி வரல, நேரமாச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்னால அது சரியா ஹேண்டில் பண்ண முடியாது. இவ்வளோ எதுக்கு, அனு இங்க வரல வரலன்னு அத்தை நேத்து வரைக்கும் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து நைட்டு அனு இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி அனுவை குறை சொல்றாங்க. இந்த மாமியாரே இப்படிதானா, இல்ல மாமியாரா ஆயிட்டாங்கன்னா இப்படி ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னால அங்க வந்து மறுபடியும் பழைய மாதிரி இருக்கவே முடியாது முத்துமாரி. நீங்க வேணா அங்க இருந்துக்கோங்க, நான் வேணா என் அம்மா வீட்டுல போயிட்டு இருந்துக்கிறேன்.
இப்பதானே நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னேன். எனக்காண்டி ப்ளீஸ்.
உங்களுக்காண்டி நான் நிறைய மாத்திக்கிட்டேன் முத்துமாரி.
நான் எங்க அம்மா கிட்ட பேசி ஓகே வாங்கினா உனக்கு ஓகேவா? எங்க அம்மா உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க, அப்போ உனக்கு ஓகேவா?
அப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காது. உங்க அம்மா என்கிட்ட சண்டை போடாம இருக்கவே மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும்.
ஒரு வேளை அவங்க அப்படி இருந்தா ஓகேவா இல்லையா அது மட்டும் சொல்லு.
அவங்களால அப்படி இருக்கவே முடியாது முத்துமாரி.
அப்படி இருந்தா
முதல்ல நீங்க பேசிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாக்கலாம் எதுவா இருந்தாலும்.
ப்ளீஸ்.
ஐயோ, என்னால மறுபடியும் உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது?
கண்ணு அரிப்பு தான்ப்பா தாங்க முடியல. இந்த கண்ணு நடுவாப்புலதான் அரிச்சுக்கிட்டே கிடக்கு ரொம்ப நாளா. என்னால தாங்கவே முடியல. அதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். இது சாதாரணமா தான் இருக்குமா இல்ல சரி பண்ணிடலாமா?
கண்ணரிப்பு அப்படின்னா இந்த சைடு விஷன்லாம் தெரியுதா? சைட்ல எல்லாம் தெரியுதா பாட்டி உங்களுக்கு? இந்த சைடு ஓரமா இல்ல நேரா பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கிறது, உங்களுக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு? தலைவலி எதனா இருக்கா?
ராத்திரி நேரத்துல பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்புறம் ஒரு மாதிரி மங்கலாவும் தெரியுது, கிளாராவும் தெரியுது. சரியாவே தெரியவும் மாட்டேங்குது ஒரு ஒரு நேரத்துல. அதான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
சரி, நான் உங்களுக்கு ஒரு சில டெஸ்ட்லாம் எழுதி தரேன். இந்த டாக்டர் வருவாரு, அவர் உங்க கூடயே இருந்து என்னென்ன எடுக்கணும்னு சொல்லுவாரு, சரிங்களா? அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா சொல்றேன். உங்களுக்கு இந்த அரிப்பு மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அது சாதாரண சர்ஜரி தான். 10 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம்குள்ள உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நாள்ல பார்த்து சர்ஜரி பண்ணோம்னா சரியாயிடும். இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் அழுத்தம் மாதிரி கண்ணுல இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு தனியா பார்க்கணும், ஓகேங்களா? நீங்க போயிட்டு என்னன்னு பாருங்க, அதுக்கப்புறமா நான் சொல்றேன்.
சரி சரி. என்ன இதுல டெஸ்ட் எழுக்கணும்? எவ்வளவு ஆகும்? ரேட் அதிகமாகுமா?
இப்போதைக்கு இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க பாட்டி, அதுக்கப்புறமா சொல்றோம் எவ்வளவு என்னன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதெல்லாம் ரிசப்ஷன்ல சொல்லுவாங்க.
அப்படியா? சரி சரிப்பா.
ராகுல் கூட்டிட்டு போ. Okay sir. Intern ஒருத்தவங்க ரெபேக்கான் ஜாயின் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க என்ன வரவே இல்லையா ஷிஃப்ட்டுக்கு? 2 நாளா அவங்க ஷிஃப்ட் லீவுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்னாச்சு அவங்க? சார் ட்ரைனிங்க்கு உங்ககிட்ட தான் சார் மேம் போட்டிருக்காங்க அவங்கள. தெரியும், என்கிட்ட தான் போட்டிருக்காங்கன்னு சொல்லி, அதனால தான் கேட்கறேன் அவங்க எங்கன்னு. தெரியல சார், நான் அட்மின் சைட்ல இருந்து கேட்டுட்டு இன்ஃபார்ம் பண்றேன். அதுக்கப்புறமா மதுவா வர சொல்லிட்டு போங்க. Okay sir.
வெளியே போய் எடுத்துட்டு வரணுமாப்பா இதெல்லாம்?
இல்ல பாட்டி, இப்ப போனார்ல, அவரை பாத்தீங்கல்ல, அவர் கூட போங்க, அவர் சொல்லுவார் என்ன பண்ணணும்னு.
சரிப்பா.
ஆதி.
காது கேக்குது. என்ன
ஆதி, என்ன வேற யாரோ வந்து நின்னுட்டு இருக்க மாதிரி பிஹேவ் பண்ற? நான் ஒய்ஃப் ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டியா?
நீன்றதுனாலதான் இந்த மரியாதை, இல்லன்னு வச்சுக்கோ இங்க நடக்கிறதே வேற. ஒரு கேஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படிதான் வந்து நின்னுட்டுப்பியா? அறிவில்ல, படிச்சிருக்க தானே? யாரா இருந்தா என்ன, ஒருத்தவங்களை பர்சனலா கேஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுடைய மெடிக்கல் கண்டிஷன் வெளியே லீக்கேஜும் ஆகக்கூடாது, நாங்க பர்சனலா தான் வச்சுக்கிட்டு இருப்போம். நீ வந்து ஏதோ திறந்த வீட்டுல ஏதோ நிக்கிற மாதிரி வந்து நின்னுட்டு இருக்க. கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்ண கத்துக்கோ, ஓகே?
ஆதி என்னடா?
ஹலோ, என்ன
ஆதி ரொம்ப பேசுற ஆதி, இன்டென்ஷனலா இப்படி பண்ணாத. என்ன நான் கோவப்படணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றியா? சரி ஓகே விடு.
ஆதி, அது வந்து உங்ககிட்ட இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் பேசணும் தான் வந்தேன். அது வந்து என்னன்னு தெரியுமா?
எதுவா இருந்தாலும் ஷிஃப்ட் இன்னும் எனக்கு அரை மணி நேரம் இருக்கு ஷிஃப்ட் முடியறதுக்கு. அதுக்கப்புறம் பேசிக்கிறேன், சரியா? போயிட்டு வெளியே ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணு.
ஆதி.
வெளியே வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்.
ஓவரா பண்ற ஆதி.
வெளியே வெயிட் பண்றியா இல்ல? போ, வெளியே வெயிட் பண்ணு.
உன்னை போய் பார்க்கணும்னு வந்த மாதிரி என் செருப்பாலே அடிக்கணும்.
சார்.
ஓபி பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது யார் வந்தாலும் வெளியே ரிசப்ஷன்ல வெயிட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
சார், அது வந்து ரீனா சொன்னாங்க. ஆனா உங்க ஒய்ஃப் தான் கேட்கல. நாங்க எவ்வளவோ சொல்லி தான் பார்த்தோம். அவங்க தான் எனக்கு இல்லாத உரிமையா அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்தாங்க. அதுக்கு நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
யார் வந்தாலும் உள்ள அலோவ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தது யார்கிட்ட?
என்கிட்ட தான் சார்.
அப்போ ஸ்ட்ரிக்டா நோனா நோன்னு சொல்லணும், சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், இங்க பேஷண்ட் ஷோக்கு ஒன்றும் வரல, கையெடுங்க.
Sorry sir.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கேஸ் ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னானே, எங்க? கையை வீசிக்கிட்டு வந்திருக்கீங்க ஸ்டைலா நின்னுக்கிட்டு. அடுத்து உங்களை குறை சொல்லணும்னா மட்டும் ஃபர்ஸ்ட் வந்துருவீங்க போல, அப்படிதானே? ஒரு கேஸ் ஃபைல் இன்னும் ஃபில் பண்ண தெரியல. இங்க வந்து ஜாயின் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது? போங்க, போய் கேஸ் ஃபைல் ஃபில் பண்ணி எடுத்துட்டு வாங்க அந்த பேஷண்டோடது.
யா சார், எடுத்துட்டு வரேன். அவ பொண்டாட்டி மேல இருக்க கோவத்தை இந்த மனுஷன் என்கிட்ட ஏன் காட்டுறாரு? பைத்தியமா இருப்பாரோ? இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னாச்சு ஷாலினி? சாரை பார்த்தீங்களா? பார்த்தேன். நீங்க அவர் ஒய்ஃபா இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா நாங்க இங்க வேலை செய்யறவங்க. இங்க ரூல்ஸை நாங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஆனா நீங்க ஒய்ஃப்னு சொல்லிட்டு திமிரு காமிச்சிட்டு போறீங்க. இங்க நீங்க ஜாயின் பண்ண வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க இன்டர்னலா. அப்போ இங்க இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்க மதிச்சு தான் ஆகணும். இங்க அவர் ஒய்ஃபா வந்துட்டு நீங்க என்கிட்ட ரெஸ்பெக்ட் கேட்டீங்கன்னா ஓகே. பட் ஆனா நீங்க இங்க வேலை செய்ய வந்துட்டு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் நாங்க திருப்பி தர முடியும். ரேஷ்மா மேம் எங்களுக்கு சொன்னது. அது யாரா வேணா இருந்துட்டு போட்டோம். இதை நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லதான். நான் வாயை மூடிட்டு போயிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உங்களால ஒரு ஸ்டாஃப் திட்டு வாங்கின மாதிரி நாளைக்கு ஒருத்தவங்க திட்டு வாங்கக்கூடாதுல்ல, உங்களுக்கு உரைக்கணும்ல, அதனால சொல்றேன். இது இந்த இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணாதீங்க. சார் உங்ககிட்ட என்ன சொன்னார்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க எது பண்ணாலும் எங்களுக்கு தான் திட்டு விழும். எங்க கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு தான். ஓகே, சோ நாங்க சொல்றதை கேட்டு நடந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லனா இன்னைக்கு வந்த புது இன்டர்னல் நாளைக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி ரேஷ்மா மேம், அதாவது சீனியர் டாக்டர் கிட்ட போயிட்டு ரிப்போர்ட் சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு தான் அசிங்கம், நல்லா இருக்காது. இத மாதிரி நாங்க நிறைய பார்த்துட்டோம். ப்ளீஸ் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டாதீங்க, அது நல்லா இல்ல. அப்புறம் நீங்க அவங்க ஒய்ஃப் தான், இல்லைன்னு சொல்லல. அவர் இங்க வேலை செய்யறாரு, கொஞ்சம் அவருக்கான ப்ரொஃபஷனல் ஸ்பேஸையும் நீங்க கொடுத்து தான் ஆகணும். ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா சாரி. இன்னைக்கு உங்களால ஒரு நர்ஸ் திட்டு வாங்கியிருக்காங்க. அந்த நர்ஸோட ஹெட் நான் தான். ஸோ நான் தான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ கண்டிப்பா நான் ஆக்ஷன் எடுக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் டேன்றதுனால அப்படியே விட்டுறேன். மேம் கிட்ட சொல்ல மாட்டேன். இனிமே இதை ரிப்பீட் பண்ணாதீங்க. நாளைக்கு எப்படியும் இன்டர்னா ஜாயின் பண்றதுக்கு இங்க தான் வருவீங்க. ஸோ இந்த ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம். உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப thanks madam. நான் உங்களை காயப்படுத்தணும்னு எதுவும் சொல்லல, பொதுவா சொன்னேன்.